தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، أحمد الله تعالى أولا متواليا كما أمر، والصلاة والسلام على نبيه المعتبر وعلى آله وأصحابه أفضل البشر، أما بعد. قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العليم. والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلة حيلتي أدركني يا شفيع المذنبين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر جيلاني شيخا ومرشدا. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. قال سبحانك لا علم لنا إلا ما علمتنا ولا معرفة إلا ما ألهمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وأصحابه وسلم. திருவல்லிக்கேணி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையும் நவாப் சாதத்துல்லா கான் ஜாமியா மஸ்ஜிதும் இணைந்து நடத்தக்கூடிய முத்தான முப்பெரும் முழு நாள் விழாவிலே மூன்றாவது அமர்வில் தலைமை பொறுப்பு ஏற்று வழிநடத்தி கொண்டிருக்கிற சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஹஸ்ரத் பெருந்தகை அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்விலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற இந்த பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, சமுதாயத்தினுடைய ஆன்றோர்களே, அருமையான ஒரு தலைப்பிலே சொல்லரங்கிலே உரையாற்றுவதற்காக வேண்டி கலந்து கொண்டிருக்கிற உலமா பெருமக்களே, அதை சிறப்பான முறையிலே நடுவர் பொறுப்பேற்று வழிநடத்தி செல்ல இருக்கிற அறிவுலக ஆசான் மரியாதைக்குரிய உஸ்தாது பெருந்தகை அவர்களே, நிகழ்வின் சிறப்பு உரையை தர வருகை தர இருக்கிற தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஹசரத் பெருந்தகை அவர்களே, கலந்து கொண்டிருக்கிற பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, மாணவ கண்மணிகளே, நம் அத்தனை பேர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் மன்னிப்பும் என்றென்றும் குறையில்லாமல் நிறைவாக உண்டாகட்டுமாக. புனிதமான ஒரு விழாவிலே நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையை வார்த்தையை கேட்டு செவிமடுத்து நம்முடைய வாழ்க்கையிலே அதை செயல்படுத்துவதற்காக வேண்டி இச்சபையிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு ஜல்லசானுஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஃபிர்தௌஸ் என்கிற உயர்ந்த சுவனத்தில் தங்குகிற பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் நம் பெருமானாரை நேசித்து வாழக்கூடிய அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையிலே உறுதியாக இருக்கிற தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறப்பான ஒரு நிகழ்வு இந்த மீலாது பெருவிழா. ஒரு காலகட்டத்தில் எங்கோ ஒரு இடத்தில் அதிசயமாய் ஆச்சரியமாய் நடந்து கொண்டிருந்த விழாக்கள் ஊரினுடைய பெரும்பகுதி இடத்தில் நடக்காமல் ஒரு நடுப்பகுதி மையத்திலே நடந்து கொண்டிருந்த விழாக்கள் இன்றைக்கு பள்ளிகள் தோறும், சில ஊர்களிலே தெருக்கள் தோறும் நடந்து கொண்டிருக்கிற காட்சிகளை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். எப்பொழுது இந்த விழாவை தடுத்து கொண்டிருந்தார்களோ, இதெல்லாம் செய்யலாமான்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்களோ, அவர்கள் கேட்க கேட்க இந்த விழாக்கள் இப்பொழுது பெருகிக் கொண்டே போகிறது. பள்ளிகள் தோறும் கட்டாயம் ஒரு நாள் இந்த விழாவை நடத்த வேண்டும் என்கிற அந்த நிலையில்தான் இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் உம்மத்து இருக்கிறது என்பது மாற்று கருத்தில்லை. கண்கூடாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒரு நேரத்துல ரபியுல் அவ்வல்ல மட்டுமே நடந்த நிகழ்ச்சி ரமலான் வரைக்கும் இன்னைக்கு போகுது. மீலாது விழா ரபியுல் அவ்வல்ல ஆரம்பிச்சு ரமலான் வரைக்கும் போகுது. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? விழாக்களில் பேசுவதற்காக மூத்த ஆலிம் பெருமக்களை, அறிஞர் பெருமக்களை அழைத்து வந்து மஹல்லாவினுடைய மக்களுக்கு பெருமானாருடைய வாழ்க்கையை, வார்த்தையை சொல்லி அவர்கள் மீது இருக்கிற அந்த பேரன்பை இன்னும் வலுப்படுத்துவதற்கு அந்த ஆவண செய்ய வேண்டும் என்கிற அக்கறையில் இமாமும் நிர்வாகமும் முயற்சி செய்கிற பொழுது நினைக்கிற ஆலிம்கள் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சில ஆலிம்களுடைய தேதி வாங்குறதுலயே அவ்வளவு தாமதமாக நெருக்கடியான ஒரு சூழல். அவ்வளவு தூரம் விழாக்கள் நடந்து கொண்டே போகிற காரணத்தினால்தான் இந்த விழா ரமலான் வரைக்கும் தொடுகிறது. ரபியுல் அவல் ஆரம்பிச்சு இந்த பள்ளியில இப்ப ஜமாதுல் அவல்ல தான் நடத்துறோம். ஜமாதுல் அவல் நடத்துறோம், இன்னும் போய்கிட்டே இருக்கும் ரமலான் வரைக்கும். ரமலான் வரும் பொழுது அது மாறிடும். ரமலானுடைய நிகழ்வாக முடிஞ்ச உடனே ஹஜ்ஜினுடைய நிகழ்வாக மாறும். திரும்பவும் மீலாது விழா தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற அந்த நிலையைத்தான் நாம் பார்க்க முடியும். அல்லாஹு யாரு தடுக்கிறார்களோ அவங்களையெல்லாம் சிறுமைப்படுத்துகிறான். இந்த விழாவை நடத்துகிறவர்களை அல்லாஹு பாக்கியசாலிகளாக மாற்றுகிறான். இந்த விழாவை கொண்டு சமூகத்தை உயர்வுபடுத்திக் கொண்டே இருக்கிறான். இந்த விழாவினால் நமக்கு என்ன கிடைக்கும் என்றால், பெருமானாரை பேச பேச நம்முடைய உள்ளத்தில் அவர்களுடைய அன்பும் அவர்கள் இருக்கிற நேசமும் நம்மிடத்திலே இன்னும் வலுவாக வந்து கொண்டே இருக்கும். இன்னும் உறுதிபட நம் அந்த பிரியம் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அவர்களை பேச பேச நம் நாவுகள் மணக்கிறது, நம் உள்ளங்கள் ஒளிர்கிறது. இதுதான் இந்த மீலாது விழால நமக்கு கிடைக்கிற பெரிய பாக்கியம். அத்தர் பூசுவதால் அத்தருக்கான பெருமை அல்ல, பூவை சூடுவதால் சூடுகிற பெண்ணுக்கான பெருமை அல்ல, அந்த அத்தர் பூசுவதால் யாரிடத்தில் பூசப்படுகிறதோ அவர் மணக்கிறார். பூவை சூடுவதால் அந்த பெண் மணக்கிறாள். அப்ப அங்கிருந்து இந்த மனம் வர்ற மாதிரி தான் பெருமானாரை பேச பேச பெருமானாருடைய அந்த செய்திகளை உள்வாங்க உள்வாங்க நமக்கு அந்த முஹப்பத்து உள்ள போய்கிட்டே இருக்குது. நம்முடைய கல்பு நூறானியத்தாக மாறுகிறது, நம் வாழ்க்கையும் நூறானியத்தாக மாறுகிறது. பெருமானாரின் மீது இருக்கிற பேரன்பு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் அத்தகைய தௌஃபீக்கை இந்த விழாவின் பரக்கத்தினால் அல்லாஹ் நமக்கு தருவானாக. கண்ணியமானவர்களே, மீலாது அப்படிங்கிறது தான் தௌஹீதுனுடைய தௌஹீது பிரச்சாரத்தினுடைய மிக முக்கிய விழாவாக இந்த விழா இருக்கு. இந்த சமுதாயம் என்னைக்குமே ஷிர்க்ல தடுமாறல, இணை வைப்புக்குள்ளாக இந்த சமுதாயம் போகவே இல்லை, ரொம்ப உறுதியாக இருக்கிறது. எங்காவது வேறு இடத்து வேறு மாதிரியாக மற்றவர்கள் சொல்லுவதை போல இது இதுக்கு ஒரு கடவுள், அதுக்கு ஒரு கடவுள், இதுக்கு ஒரு இறைவன் அப்படி சொல்ற மாதிரி இந்த சமுதாயத்துல எங்கேயாவது இருக்குதா என்றால் எங்குமே கிடையாது. பெருமானாரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாகத்தான் இந்த சமுதாயம் இன்றைக்கு வரைக்கும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. வலிமார்களை வலிமார்கள் என்கிற இடத்திலே தான் இந்த சமுதாயம் வைத்திருக்கிறது. எந்த இடத்திலும் தடுமாறவில்லை. சமூகம் அன்றிலிருந்து நிறைய தடுமாற்றங்கள் இருந்தது. ஒரு சஹாபி வந்த ஒரு சஹாபி அவர் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கடுமையா திட்டினார். எங்க முன்னால் இருக்கிற அந்த வழிபாடுகளை எல்லாம் நீங்க முறியடிக்கிறீங்க, எங்க முன்னோர்களுடைய அந்த நட நடைமுறைகளை எல்லாம் நீங்கள் இல்லாமலாக்குகிறீர்கள், புதுசாக எதையாவது கொண்டு வர்றீங்க என்று பெருமானாரின் மீது ஒரு கோபமாக அவர் வார்த்தைகளால் அவர் ரசூலை பார்த்து அவர் பேசிக்கொண்டே இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா பார்த்துட்டே இருந்தாங்க. எந்த பதிலும் சொல்லல. அவர் ஒரு கட்டத்துல ஓஞ்சிட்டார். பேசி முடிச்சு ஓஞ்ச உடனே பெருமானார் கேட்டாங்க, அல் ஃபரகத்தை முடிச்சிட்டீங்களான்னு கேட்டாங்க. முடிச்சிட்டீங்களா? ரொம்ப அமைதியாக, இதுக்கு எந்த பதிலும் சொல்லல. கடைசியாக கேட்டார்கள், முடிச்சுட்டேன்னு சொன்னதுக்கு பின்னாடி எத்தனை கடவுள்னு கேட்டாங்க. எத்தனை கடவுள் நீங்க வணங்குறது, எத்தனை கடவுள்? அவர் சொன்னார், சித்தத்துன் ஃபில் அருளி வவாஹிதுன் ஃபிஸ் சமானார். இங்க ஒரு இங்க ஆறு கடவுள், பூமியில நாங்க ஆறு கடவுள் வச்சிருக்கோம். லாத்து, மனாத்து, உஸ்ஸாத்து, இப்படி ஆறு கடவுள் வச்சிருக்கிறோம். வானத்துல ஒரு கடவுள் இருக்கிறார். உங்களுக்கு யாராவது வேண்டுமானால் யாரிடத்தில் கேட்பீர்கள்? யார் அதை செய்யறா? அவர் சொன்னார், வானத்துல உள்ள கடவுள் தான் செய்யறாங்க, அங்க இருக்கிற கடவுள் தான் செய்யறாரு. இப்படி பெருமானார் சில கேள்விகளை கேட்டுக்கொண்டே வருகிற பொழுது, அப்ப இவங்கெல்லாம் எதுக்கு, இந்த ஆறு கடவுள் எதுக்கு? இப்ப இந்த கடவுள்கள் எதையாவது செய்யும் போது அந்த கடவுளுக்கு இந்த கடவுளுக்கு முரண்பாடு வருமா வராதா என்று பெருமானார் அவர் அப்படியே பேசி பேசி ஒரு கட்டத்தில் அவரு அந்த ஒரு இறைவனை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், அந்த ஒரு இறைவனை நான் வணங்குகிறேன் என்று சொல்லி கலிமா சொல்லி சஹாபியா மாறி போனார். இது அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நிறைய பேரிடத்தில் பல கடவுள்களுடைய கொள்கையை எடுத்துக்கொண்டு தடுமாற்றத்தில் இருக்கிறது. ஆனா கலிமா சொல்லி இருக்கிற எந்த முஸ்லிம் இடத்திலும் எந்த உம்மத்து இந்த உம்மத்திடத்தில் எந்த தடுமாற்றமும் கிடையாது. அதுக்கு காரணம் இந்த விழாக்கள் தான், இந்த மீலாது தான் அதற்கு காரணமாக இருக்கிறது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து உங்க குலம் கோத்திரம் என்னன்னு கேட்டாங்க, அது வந்தது. அதுக்கடுத்து கேட்டாங்க, நீங்க ரப்புன்னு ஒருத்தர் சொல்றீங்களே, அல்லான்னு ஒருத்தர் சொல்றீங்களே, அந்த அல்லாவிற்கான குலம் என்ன, அந்த குடும்பம் அந்த குடும்பம் என்னன்னு கேட்டாங்க. அப்பதான் அல்லாஹ் சொன்னா, லம் எலிது வலம் யூலத், லம் எலிது வலம் யூலத், அல்லாஹ் யாரையும் பெறல, யாராலும் பெறப்படவில்லை, அவனும் எந்த குழந்தையும் பெற்றுக்கல, அவனும் யாரும் பெறல, வாஹித், அவன் ஒருவன் தான், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் தனித்தவன் என்ற அந்த கொள்கையை, அந்த தத்துவத்தை பெருமானாருக்கு அந்த நேரத்துல அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் இறக்கி தந்தான். இந்த மக்கள் அந்த ஆயத்தை பின்பற்றி எடுக்கிற பொழுது அப்ப நாம ஒரு இடத்துல வர்றோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாராக இருக்கிறார்கள். அல்லாஹ்ங்கிறது ஒருத்தன் தான், அல்லாஹ்ங்கிறது ஒருத்தன் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வருகிறோம். அவர்கள் பிறந்த தினத்தினுடைய விழாவை மீலாது என்கிற பெயரில் நாம் எடுத்து நடத்துகிற பொழுது நம்ம ரொம்ப தெளிவா இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்கன்னு எப்ப சொல்றோமோ அப்ப ரசூல் ரசூல் தானே தவிர கடவுள் இல்லை. அந்த கொள்கையில நாம் உறுதியா இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்துல யார் எதை பார்த்தெல்லாம் பயந்தாங்களோ அதெல்லாம் கடவுள், எதையெல்லாம் நேசிச்சாங்களோ அதெல்லாம் கடவுள். எதையெல்லாம் பார்த்து பயந்தா, இடியை பார்த்து பயந்தார்கள் கடவுள் என்று வந்தது, சூரியனை பார்த்து பயந்தார்கள் கடவுள் என்று வந்தது. பயந்ததையெல்லாம் கடவுளாக்கினார்கள், நேசத்தை எல்லாம் கடவுளாக மாற்றினார்கள். உசைர் அலைஹிஸ்ஸலாம் மீது இருக்கிற அளப்பரிய நேசம்தான் கடவுளின் மகன் என்று சொன்னார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது இருக்கிற அளப்பரிய அந்த அன்பும் நேசம்தான் ஒரு சாரார் கடவுளின் குமாரர் என்றார்கள், ஒரு சாரார் கடவுளே என்று சொன்னார்கள். இந்த நேசம் கடவுளாக அவர்கள் வெளிப்படுத்தியது. ஆனா இன்னைக்கு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேச்சால் மூச்சால் நேசிக்கிற எத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்கள். அவ்வளவு கோடி மக்கள் இருக்கிறாங்க, அவ்வளவு பேர் உலகம் ஃபுல்லா நேசிக்கிறாங்க. எங்கேயாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நம்ம கடவுள் இடத்துக்கு கொண்டு போயிருக்கிறோமா? இறைவன் இடத்திற்கு நாம் அதை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோமா என்றால் எங்குமே நாம சேர்க்கல. இறைவன் இடத்துக்கு நாம கொண்டு போய் சேர்க்கல. இன்னைக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றுதான் நாம் சொல்லுகிறோம். இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற இந்த நிலை தொடருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த போன்ற மீலாது விழாக்கள் தான் இந்த தௌஹீதை இன்னும் நமக்கு ஆழமாக அழுத்தமாக சொல்கிறது. இது இருக்கிற காலமெல்லாம் நிச்சயமாக இந்த சமுதாயம் என்றைக்கும் தடமாறாது. இது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. அல்லாஹ் அதிலும் நமக்கு ஆயிரத்தி ஐநூறாவது இந்த மீலாதை கொண்டாடுகிற நேரத்தில் இதில் கலந்து கொள்ளுகிற பெரும்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருகிறான். ஒரு ஆண்டு ஒரு நாளை குறிப்பிட்டு நம்ம அதுல பெருமையா பேசுவோம். எழுபத்தி ஐந்தாவது அப்படின்னா வைர விழா, நூறு வருஷம் ஆச்சுன்னா நூற்றாண்டு விழா, இப்படி எல்லாம் நம்ம பெருமையா பேசுவோம். அப்ப நம்மளும் பெருமையா சொல்லலாம், பெருமானாரினுடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது பெருவிழாவில் கலந்து கொள்ளுகிற அந்த மீலாதுகள் நடக்கிற காலத்தில் நாம் உயிரோடு இருந்தோம் என்று ரப்பிடத்தில் சாட்சி சொல்லுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பாகவே அல்லாஹ் இதை நமக்கு தந்திருக்கிறான். எனவே இது போன்ற விழாக்கள் மூலமாக பெருமானாரின் பேரன்பும் அல்லாஹுவை பற்றி இருக்கிற அந்த ஓரிரை கொள்கையினுடைய அந்த உறுதியான நிலைப்பாடும் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் அதை நமக்கு தந்தருள் புரிவானாக என்ற நல்ல துவாவோடு வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.